அதில் s ve sekar சொன்னது என்னென்னா, பார்ப்பனர்களை கட்சியை விட்டு துரத்துவது தான் அண்ணாமலையுடைய நோக்கமாக இருக்குது.
அண்ணாமலையை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள். யாரு? இந்த பார்ப்பனர்கள்.
உனக்கு அறிவு இல்லை, எங்களுக்கு தான் அறிவு,
பரம்பரை பரம்பரையாகவே 2000 வருடங்களாகவே எங்களுக்கு தான் மூளை ஜாஸ்தி, உங்களுக்கு மூளை இல்லை, நீங்கள் வந்து ஒபேத ஆர்டர் கேட்டி ராகவன பாலியல் புகார், அவர் கதையை முடிச்சு ஒதுக்கிட்டார். அதற்கு பிறகு எச் ராஜா பயம், நாராயண திருப்பதி பயம், பிஜேபி சேர்ந்த யாருமே கமலாலய பக்கம் வருவதை குறைத்து கொண்டார்.
நம்ம ஆடியோ வீடியோ இருக்குமோன்னு பயந்துட்டு
காயத்ரி ரகுராம் தான் அரசியல் பரபரப்பாக இருக்கு. காயத்ரி ரகுராம எங்கே போனாலும் பின்னாடி கேமரா வைக்கிறார். ஆனால் டெல்லி தலைமை அண்ணாமலையை கண்டுகொள்வதில்லை. ஒட்டுமொத்த பிராமணர்களை ஒன்று திரட்டி ஒரு அமைப்பு நடந்துட்டு இருக்கு, பிராமணர் சங்கம்.
பிராமணர்கள் சங்கம். ஆனால் அது வேலைக்கு ஆகாது. அவங்களுடைய வேலை என்னென்னா கற்பூரம் கொளுத்துறது, கோலம் போடுறது, இதுதான் அவங்களுடைய வேலை. அவங்களால அரசியல் அதிகாரம்லாம் பிடிக்க முடியாதுன்னு அந்த வாதத்தையும் அவரே சொல்கிறார். பாஜகவிலிருந்து வெளியேறி ஒரு தனி கட்சி தொடங்க போகிறதா இருக்கார். அது வந்து ஒரு ஜாதி கட்சியாக தான் இருக்கும்.
இல்லை, அது இந்த செய்தி முதல்ல வந்துட்டு தான் இருக்குது. அண்ணாமலையிட ஒரு கட்சி நடத்துவதற்கு தேவையான பல கோடிகள் அவர்கிட்ட பணம் இருக்குங்கிறத மட்டும் நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நீங்கள் அண்ணாமலை கொங்கு வேளாளர் முன்னேற்ற கழகம் யாரோட சேர்ந்து எம்எல்ஏ ஆவார், யாரோட எம்பி ஆவார்?
தனித்து நின்று ஆட்சி பிடிக்கும். AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீண்ட காலமாக s ve sekar அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு வார்த்தை போர் நடந்துகிட்டே இருந்தது சார். ஆனால் ரெண்டு பேருமே வந்து பேர் சொல்லிக்க மாட்டாங்க. இவர் ட்விட்டரில் பேசுகிறதும் இவர் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறதும் மறைமுகமான ஒரு போர் நடந்ததுன்னே சொல்லலாம். இப்போ 2-3 நாட்களாக ரெண்டு பேருமே நேரடியாக பேசி ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் s ve sekar சொன்னது என்னென்னா, பார்ப்பனர்களை கட்சியை விட்டு துரத்துவது தான் அண்ணாமலையுடைய நோக்கமாக இருக்குது, அதை நோக்கி தான் அவர் வேலை செஞ்சிட்ருக்காரு அப்படின்றது. இப்போ எச் ராஜா இல்லை, காயத்ரி ரகுராம் இல்லை, திருப்பதி நாராயண் மட்டும்தான் அடிக்கடி பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நானும் வெளியே வர ஐடியாவில் இருக்கேன். அப்போது அண்ணாமலை வந்து இதை தொடர் வேலையாக செஞ்சிட்ருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார். இதனுடைய பின்னணி என்ன சார்? பாஜகவில் என்னதான் சார் நடக்குது?
இல்லை, பாஜகவில் அண்ணாமலை தலைவராக பொறுப்பெடுத்து கொண்டதற்கு பிறகு பிராமின் நான் பிராமின் சண்டை உச்சகட்டத்தில் வந்துவிட்டது. பாஜகவை பொறுத்தவரை அது பார்ப்பனர்கள் தலைமை தாங்கக்கூடிய கட்சி. இதுதான் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கான அடையாளம். காரணம், கடந்த காலங்களில் இலா கணேசன் பிஜேபியை தலைமை தாங்கி நடத்தினார். ஹெச் ராஜா இவர்கள் தான் பிஜேபியினுடைய கொள்கை வகுப்பாளர்கள்.
தமிழ்நாட்டில் பாஜகனுடைய முகமாக இவங்க தான் இருந்தாங்க.
இவங்க தான் இருந்தாங்க. எச் ராஜா, இலா கணேசன். அதன் பின்னாடி நாராயண் திருப்பதி வந்தார், கேடி ராகவன் வந்தார். டெல்லியில் அதிகார மையம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மயிலாப்பூர் மாமி நிர்மலா சீதாராமன், அவரும் பார்ப்பனர்கள். இப்படி ஒரு பெரிய பார்ப்பன அதிகார மையம்தான் பிஜேபியை வழிநடத்தும். அதில் பல பேர் நீங்கள் பார்ப்பன அல்லாத இருப்பாங்க. உதாரணத்துக்கு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், அவங்க பார்ப்பனர் அல்ல.
எல்முருகன்,
எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், சிபி ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் நான் பிராமின்ஸ், பார்ப்பனர் அல்லாதவர்கள். இந்த சண்டை மறைமுகமாக இருந்து கொண்டிருந்தது. இது எப்போ உச்சத்துக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அதிகாரத்துக்கு வந்த பிறகு அண்ணாமலையை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறார்கள். யார்? இந்த பார்ப்பனர்கள். இலா கணேசன், எச் ராஜா, நாராயண் திருப்பதி, கேடி ராகவன், இவங்கெல்லாம் அண்ணாமலையை கட்டுப்படுத்த, கட்டுக்குள் கொண்டு வர நினைக்கிறான். அதாவது நாங்கள் தான் கில்லி, நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்கணும், எங்கள் கட்சி இது.
உனக்கு அறிவு இல்லை, எங்களுக்கு தான் அறிவு இருக்கு.
அதான் பரம்பரை பரம்பரையாகவே 2000 வருடங்களாகவே எங்களுக்கு தான் மூளை ஜாஸ்தி, எங்களுக்கு தான் மூளை ஜாஸ்தி, உங்களுக்கு மூளை இல்லை. நீங்கள் வந்து ஒபே the order, சொல்லுவதை கேட்டுக்கணும், இதுதான். ஆனால் பிஜேபியினுடைய தலைமையும் பார்ப்பனர்களால் நிரப்பப்பட்டிருக்கு. எங்கள் ஆர்எஸ்எஸ். மோடி பிரதமராக இருந்தாலும், அமித்ஷா உள்துறை அமைச்சராக இருந்தாலும், நாக்பூர்லேருந்து பிஜேபியை கட்டுப்படுத்துகிற சக்தி அங்குசம் எங்கே இருக்குது? அவ்வளோ பெரிய யானையை அங்குசம் தான் கட்டுப்படுத்தும். ஆர்எஸ்எஸ் இருக்கக்கூடிய சிற்பவன் பார்ப்பனர்கள், நீங்கள் இந்த கோட்சே கும்பல், இவர்கள் தான் பிஜேபியையே கட்டுப்படுத்துவார்கள். இதுதான் பிஜேபி அரசியலா, அகில இந்திய அரசியல். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவர்கள் வச்சதுதான் சட்டம். இதை அண்ணாமலை ஏற்க மறுக்கிறார். அண்ணாமலை என்ன சொல்றாரு? இங்கே இது வந்து திராவிட இயக்கம், இது திராவிட இயக்கம், பார்ப்பனர்களை எதிர்த்து தான் இங்கே அரசியலே இருக்கு. அப்போ நான் சொல்லுவதை நீங்க கேளுங்க. இதுதான் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத ஒரு சண்டை கமலாலயத்துக்குள்ள. நீங்கள் முழு அதிகாரம் அண்ணாமலையிடம் வந்த பிறகு அண்ணாமலை மதன் ரவிச்சந்திரன் மூலம் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி கேடி ராகவனை அரசியல் விட்டு ஒதுக்கிடுறார். கேடி ராகவனை நீங்கள் அது ஒரு பாலியல் புகாரில் பிஜேபி சேர்ந்த ஒரு மகளிர் அணி தலைவிக்கும் அவருக்குமான நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸில் அவர் கதையை முடித்து ஒதுக்கிட்டார். அதற்கு பிறகு எச் ராஜா பயம், நாராயண திருப்பதி பயம், இப்படி பிஜேபி சேர்ந்த யாருமே கமலாலய பக்கம் வருவதை குறைத்து கொண்டார்.
நம்ம ஆடியோ வீடியோ இருக்குமோன்னு பயந்துட்டார்.
அதே தான் தன்னுடைய வீடியோ ஆடியோ இந்த பாலியல் ரீதி ஏதாவது செய்தி மாட்டிருச்சோன்னு அண்ணா, ஏன்னா அண்ணாமலை பழைய போலீஸ் அதிகாரி, பழைய காவல்துறையை சார்ந்தவர், ஐபிஎஸ் முடித்தவர். அதனால் அவரை கண்டு எல்லாம் பயந்து கமலாலய பக்கம் வருவதை நிறுத்தி கொண்டார்கள். நிறுத்தி கொண்ட பிறகு மீண்டும் அண்ணாமலையுடைய கொடி உயர பறக்க ஆரம்பித்து விட்டது. எது வரைக்கும்? டெல்லி வரைக்கும். அப்போது டெல்லியில் வந்து ஆர்எஸ்எஸ் செல்ல பிள்ளை நீங்கள் பிஎல் சந்தோஷை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார். இங்கே வாங்குகிற எல்லா நீங்கள் கட்டிங் பூரா பிஎல் சந்தோஷ் கொடுத்துருவார். பிஎல் சந்தோஷுக்கு ஒரு ஆசை என்னென்னா கர்நாடகா சிஎம்மாக வரணும், பிஜேபியில் கர்நாடகா சிஎம்மாக வரணும் அவருக்கு ஆசை. அப்போது அந்த ஆசையை நீங்கள் யார் மூலம் நிறைவேற்றிக்கிறாருன்னா அண்ணாமலை மூலம். அண்ணாமலை முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசியலிருந்து அத்துணை திரைமறை வேலைகளையும் டெல்லியில் பண்ணணும்னா பிஎல் சந்தோஷ் மூலம் பண்ணி கொடுக்குறார். உதாரணத்திற்கு நீங்கள் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் 3 பேரையும் எப்படியாவது எடப்பாடி கூட சேர்க்க வைக்கணும். பிஜேபியில் அழுத்தம் கொடுத்து பிஎல் சந்தோஷ் மூலம் எடப்பாடி கட்சிக்குள்ளே நான் எப்படியோ சேர்க்க வச்சார். யார் மூலம்? நீங்கள் நட்டா, அமித்ஷா, மோடி மூலம் ப்ரெஷர் கொடுத்துறேன்னு. கடைசி வரை நீங்கள் எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவே மறுக்கிறார். யார்? அண்ணாமலை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா பிஜேபிக்குள்ளே பிஜேபி அழுத்தத்தை கொடுத்து எடப்பாடி கொடுத்து எப்படியாவது சசிகலா, ஓபிஎஸ், தினகரனை பிஜேபிக்குள்ளே சேர்த்தரணும். இது அவருக்கான அஜெண்டா. இது ஒரு பக்கம். இது அல்லாமல் தமிழ்நாடு பிஜேபி தன்னுடைய கட்டுப்பாடு கொண்டு வரணும். அதில் யார் பர்சனாலிட்டிஸ் இருக்கக்கூடாது, அது பிராமின் பர்சனாலிட்டிஸ் இருக்கக்கூடாது. அடுத்து இவருக்கு கேடி ராகவனுக்கு பின்னாடி காயத்ரி ரகுராம் தான் அரசியல் பரபரப்பாக இருக்குது. காயத்ரி ரகுராம எங்கே போனாலும் பின்னாடி கேமரா வைக்கிறார். கேமரா வச்சு அந்த அம்மா ஒரு கலை நிகழ்ச்சிக்கு துபாய்க்கு போகுது. துபாயில் அந்த அம்மாவுக்கு கேமரா வச்சு அந்த அம்மா ஐயோன்னு அழுகுது. துபாயில் கேமரா பின்னாடியே கொண்டு போய் வச்சு என்ன ஃபாலோ பண்ணுறாங்க. நான் ஒரு திரைப்பட கலைஞர், நான் பல ஆண்கள்கிட்ட பேசுவேன், பல பெண்கள்கிட்ட பேசுவேன். திரைத்துறை சம்மந்தமாக நாங்கள் வந்து ஒரு கலைக்குழு, கலாச்சார குழு. இதை தவறாக நீங்கள் என்னை சித்தரிக்கிறீங்கன்னு அந்த அம்மா கட்சி விட்டே போயிடுச்சு.
ஏன் சார் இந்த ஒரு சீப்பான மனநிலை?
இதை கண்டிக்க வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிஜேபியினுடைய டெல்லி தலைமை.
இப்போ நீங்கள் நானும் கவலைப்பட்டு நம்ம அண்ணாமலைகிட்ட எந்த அதிகாரம் இருக்குது? அந்த அண்ணாமலை கட்டுப்படுத்துறதுக்கு அதிகாரம் இல்லை. இப்போ நீங்கள் நானும் அப்பாவி மக்களை, பொதுமக்களை போல பல பொதுமக்கள் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறான், நம்ம பேசுகிறோம். ஆனால் அண்ணாமலை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி எங்கே இருக்குது? டெல்லியில். ஆனால் டெல்லி தலைமை அண்ணாமலையை கண்டுகொள்வதில்லை, அனுமதிக்கிறது.
அண்ணாமலையை அனுமதிக்கிறது.
ஏன் அனுமதிக்குன்னா, அண்ணாமலை இங்கே திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கார். ஏடிஎம்கே செய்ய வேண்டிய எதிர்கட்சி வேலை யார் செய்கிறா? அண்ணாமலை செய்கிறார். அப்போ நீங்கள் DMK diary 1, DMK diary 2, DMK files number 1, இப்படி தொடர்ச்சியாக அடிக்கிறார்.
DMK files,
அதை டெல்லி தலைமை ரசிக்குது. ரசிக்கிற போது இங்கே என்ன பண்ணுறாரு? நீங்கள் கேடி ராகவனுக்கு செஞ்ச அதே ஸ்டிங் ஆப்ரேஷனை எல்லாத்துக்கும் செஞ்சிருவான்னு யாருமே கமலாலயத்து பக்கம் எட்டி கூட பார்ப்பதில்லை. அதனால் முழு கட்டுப்பாடும் அண்ணாமலையுடைய கட்டுப்பாடுக்கு வந்துடுது. அப்போ அண்ணாமலை அமர் பிரசாத் ரெட்டியுடைய கொடி உயர பறக்குது. உயர பறந்த பிறகு பார்ப்பனர்கள் கூடி ஆலோசனை பண்ணுறாங்க. என்ன, இப்போ கட்சி முழுக்க நம்ம கட்டுப்பாடுலேருந்து போயிடுச்சு, கேடி ராகவன் இல்லை, நீங்கள் நாராயண திருப்பதி இல்லை, காயத்ரி ரகுராம் இல்லை, இப்படி பல பேரில் இலா கணேசன் நாகாலாந்து போயிட்டார். இப்போ இந்த பிஜேபியை நம்ம எப்படி கட்டுப்படுத்துவது என்று ஒரு ரகசிய ஆலோசனை. இந்த ஆலோசனையில் நான் பூனைக்கு மடி கட்டுறேன்னு நீங்கள் எஸ்வி சேகர் கிளம்புறாரு. ஏன்னா இது நம்ம கட்சி, நமக்கான கட்சி, நம்ம கொள்கை வகுக்கணும், திமுகவை நம்ம தான் எதிர்க்க முடியும்.
நமக்கான கட்சி.
ஆனால் நம்ம அண்ணாமலைகிட்ட போய் மாட்டிக்கிச்சு, அண்ணாமலை சசிகலாவிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு, இதை எப்படியாவது மீட்டு எடுக்கணும். இதுதான் இப்போ பிராமின் நான் பிராமின் சண்டை. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. நாடாளுமன்ற தேர்தலில் கேடி ராகவன் எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன் நிற்கணும்னு நினைக்கிறாரு. அதே போல் நீங்கள் இவர் எலெக்ஷன் நிற்கணும்னு நினைக்கிறார் நாராயண திருப்பதி. அடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியில் மயிலாப்பூரில் நீங்கள் மத்திய சென்னையில் சேகர் நிற்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அண்ணாமலை தான் இப்போ மாநில தலைவர். அண்ணாமலையை மாநில தலைவராக இருந்து மாற்றி யாராவது ஒரு ஆள் வானதி சீனிவாசன் மாதிரி இவர்களுக்கு பார்ப்பனர்களுக்கு கட்டுப்படுகிற ஒருத்தரை நீங்கள் பிஜேபி மாநில தலைவரை கொண்டு வரணும். ஆனால் டெல்லி தலைமை என்ன சொல்லுதுன்னா, அண்ணாமலை தான் சரியாக இருக்கார், அண்ணாமலை தான் அதிரடி அரசியல் பண்ணுறாரு, நீங்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் இது யார் கொண்டு வரா? அண்ணாமலை தான் கொண்டு வர முடியும். அதனால் அண்ணாமலை டிஸ்டர்ப் பண்ண தயார் இல்லைன்னு அமித்ஷா நட்டா ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் அப்போ அண்ணாமலை கட்சியில் வச்சுருந்தீங்கன்னா நான் வெளியே போகிறேங்கிறார். அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? சசிகலா டிடிவி ஓபிஎஸ் சேர்க்கலினா நான் கட்சி விட்டு வெளியே போகிறேங்கிறார். ஆனாலுமே பிஜேபி தலைமை மீண்டும் மீண்டும் யார்கிட்ட சரண்டர் ஆகுது?
annamalai
அண்ணாமலைகிட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பன தலைவர்கள் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு? பிஜேபி எதிர்த்து அதிரடி அரசியல் செய்கிறார். அப்போது டெல்லி தலைமை அண்ணாமலையை அனுமதிக்கிறது, தமிழ்நாட்டு பார்ப்பன தலைமை ப்ளஸ் RSS Annamalai எதிர்க்கிறது. இதுதான் நீங்கள் கமலாலயத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சண்டை சச்சரவு. நான் பிராமின் தான் அந்த பிஜேபி வளர்த்துறாங்க. உதாரணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அந்த மாதிரி தலைவராக இருக்கும்போது தான் பிஜேபி பெரிய அளவில் பேசப்பட்டது. இலா கணேசன் இருக்கும்போது பேசப்படலை, கேடி ராகவ் இருக்கும்போது பேசப்படலை. ஆக நான் பிராமின்ஸ் பார்ப்பனர் அல்லாதவர்கள் தான் பிஜேபியை வளர்த்துறாங்க. அதனால் பார்ப்பனர்கள் அடக்கி அரசியல் பண்ணணும், இல்லைன்னா கட்சி விட்டு நீக்கிடுவேன். யார் சொல்கிறா? அண்ணாமலை. அப்போது அண்ணாமலை பெரியாளா, எஸ்வி சேகர் பெரியாளா? நான் டெல்லியில் சொல்லி உன்னை தலைமையில் நீக்க போகிறேங்கிறார். யார்? S V Sekar. SV சேகருக்கு டெல்லியை விட நாக்பூர் கான்டாக்ட் தான் அதிகம். நாக்பூர் கான்டாக்ட் தான் அதிகம். அப்போது நாக்பூர் கான்டாக்டை வச்சு நீங்கள் டெல்லிக்கு அழுத்தம் கொடுத்து அண்ணாமலை நான் தூக்கிறேங்கிறார். அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? என்ன தூக்கு, நான் தமிழ்நாட்டினுடைய வடபகுதிக்கு மேற்கு பகுதியில் பெரிய சமூகத்தை சேர்ந்தவன், கொங்குவேளர் சமூகத்தை சேர்ந்தவன், எனக்கு பின்னாடி 1 கோடி மக்கள் இருக்கான், அதனால் என்ன தூக்கிப்பாரு, உனக்கு பின்னாடி ஒரு ரூபாய் கூட கிடையாது. யாருக்கு பின்னாடி? எஸ்வி சேகருக்கு பின்னாடி இவ்வளோ பேர் தான் இருக்கான்.
3 பேர் 4 பேர் இருக்காங்க.
இதைத்தான் 2 பேருக்குமான சண்டை. ஆக இல்லை, நான் பார்ப்பனர்களை ஒன்று திரட்டி பிஜேபியிலிருந்து வெளியேறி ஒரு இயக்க ஆரம்பிக்க போகிறேன், கட்சி ஆரம்பிக்க போகிறேன். சேகர் ரைட்டு, நீ கிளம்பு, இந்த கட்சி நான் பிராமணர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இந்த கட்சி வந்துருச்சு, தமிழ்நாடு பிஜேபி.
S ve Sekar என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எனக்கு உரிய மரியாதை கொடுக்கல, உரிய பொறுப்பு கொடுக்கல, எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற வாதத்தின்படி அவர் எம்பி ஆகணுன்ற ஆசைலாம் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆகஸ்ட் செப்டம்பரில் பிராமணர்களுக்கான தனி கட்சி தொடங்கப்படும், அதுக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒட்டுமொத்த பிராமணர்களை நீங்கள் ஒன்று திரட்டி ஒரு அமைப்பு நடந்துட்டுருக்கு, தாம்புராஸ். அவர் ஒரு கட்சி, அவர் அமைப்பு வச்சு நடத்துகிறார், பிராமணர் சங்கம்.
பிராமணர்கள் சங்கம். ஆனால் அது வேலைக்கு ஆகாது. அவங்களுடைய வேலை என்னென்னா கற்பூரம் கொளுத்துறது, இந்த மாதிரி விழா நடத்துறது, கோலம் போடுறது, இதுதான் அவங்களுடைய வேலை. அவங்களால அரசியல் அதிகாரம்லாம் பிடிக்க முடியாதுன்னு அந்த வாதத்தையும் அவரே சொல்கிறாரு.
இல்லை, அவர் சொல்கிறாரு, இருந்தாலும் மறைமுகமாக தம்புராஸ் வந்து அரசியல் செய்யுது. யாருமே எந்த தனி மனிதனுமே அரசியல் இல்லாமல் வாழ முடியாது, எல்லாத்துக்கும் ஒரு அரசியல் இருக்குது. ஆனால் இப்போ எஸ்வி சேகர் என்ன சொல்கிறாருன்னா, பிஜேபியிலேருந்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் பூராம நீங்கள் பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டில் ஒரு 5% வாக்கு வங்கி இருக்குது.
அவர்களை நான் என்னுடைய கட்சிக்கு கொண்டு வர போகிறேங்கிறாரு. ஆனால் அப்படி கொண்டு வந்தால் பிஜேபி பலவீனமாக போயிடும். அதே பார்ப்பனர் கட்சி தானே எது, பிஜேபியே பார்ப்பனர்கள் கட்சி தான். அந்த பார்ப்பனர்களை முழுக்க நீங்கள் வெளியே கொண்டு வந்துட்டீங்கன்னா பிஜேபி ஒன்றுமில்லாமல் போயிடும். இப்போ ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பிஜேபி வாக்கு வங்கி 3% 4%. இது முழுக்க நீங்கள் பார்ப்பனர்கள் வாக்கு வங்கி தான். இந்த 4% வெளியேறிட்டான்னா அதிமுக கூட்டணியை சேர்த்தது, கூட்டணியை வச்சுக்காது. அப்போது பிஜேபி அழிக்க நினைக்கிறாரா எஸ்வி சேகர், பிஜேபியை வளர்க்க நினைக்கிறாரா? இதுதான் இப்போ அண்ணாமலை கேட்கறது. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இது திராவிட இயக்க அரசியல், பெரியார் இயக்கம். இங்கே பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கம் தான் இங்கே. அப்போ பார்ப்பனர் அல்லாதோரான நான் அண்ணாமலை பிஜேபியை வளர்த்தி வச்சுருக்கேன். இதை ஏன் அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க? நீங்கள் அழிச்சிங்கன்னா எனக்கு ஒன்றும் இடைஞ்சல் இல்லைன்னா டெல்லியில் ஒரு பதவி வாங்கிட்டு போய் டெல்லியில் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸ் செட்டில் ஆயிடுவேன். இழப்பு இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்கு தான் இழப்புன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் இதை ரெண்டையுமே சமரசம் செய்யக்கூடிய டெல்லி தலைமை ரெண்டையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. கேடி ராகவன் விஷயத்துலையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் நிர்மலா சீதாராமனை பொறுத்தவரை இரண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டு அரசியல்வாதி. ஆனால் அந்த அம்மா அண்ணாமலையும் கண்டிப்பதில்லை, எஸ்வி சேகரையும் கண்டிப்பதில்லை. நீங்கள் இப்போ பார்ப்பனர்களுக்கும் ஆதரவு, நான் பிராமணனுக்கு ஆதரவு. இது எந்த நிலை கொண்டு போனால் மோதல் இன்னும் முற்றிக்கொண்டே போகுமே தவிர இது ஒரு முடிவுக்கு வராது. அப்போ முடிவுக்கு வரணும்னா ஒன்று எஸ்வி சேகர் பிஜேபி விட்டு வெளியே போகணும், இல்லைன்னா அண்ணாமலை பிஜேபி விட்டு வெளியே போகணும். ரெண்டு பேரும் வெளியே போனாலுமே பிஜேபி அழிந்து போய்விடும், பிஜேபி அட்ரஸ் எல்லாம் போயிடும், பிஜேபி பொறுத்தவரை பலவீனமாக போயிடும். இதுதான் கூடிய விரைவில் நடக்குமா என்பது பிஜேபி தலைவர்களுடைய அணுகுமுறையை வைத்து முடிவு செய்ய வேண்டி இருக்கிறது.
காயத்ரி ரகுராம் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு நிலையான இடத்த வந்து இன்னும் அண்ணாமலை பிடிக்கல, ரெண்டாவது கர்நாடகாவிலையும் பலத்த தோல்விக்கு அண்ணாமலையும் ஒரு காரணம், இதெல்லாம் சரி செய்யாமல் இன்னொருத்தன் வீட்டில் வந்து யார் யாரை வச்சிருக்கா, யாருடைய பொண்டாட்டி இவங்க, இந்த விஷயங்களை பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்தவரை நீங்கள் கேடி ராகவனுடைய ஆப்ரேஷனுக்கு முழு பின்னணி மதன் ரவிச்சந்திரன். மதன் ரவிச்சந்திரன் அப்போ யார்கிட்ட ஆலோசகராக இருந்தார்னா நீங்கள் அண்ணாமலை எடுத்து ஆலோசகராக இருந்தார். அண்ணாமலையை பொறுத்தவரை தன்னை யாரும் அரசியல் அதிகாரம் செலுத்தக்கூடாது. அப்புறம் அது யார் அதிகாரம் செலுத்தினாலும் சரி, அவர்களை நீங்கள் அது போலீஸு புத்தியை காமிப்பார். அவருடைய போலீஸு புத்தி, உளவுத்துறை புத்தி, நீங்கள் கேமரா வைக்கக்கூடிய புத்தி, புலனாய்வு செய்வது, ஒற்று வேலை பார்ப்பது, உளவறிவது, இதெல்லாம் யாருக்கான புத்தி? போலீஸுக்காரனுக்கான புத்தி. அப்போ அண்ணாமலை மாநில தலைவராக இல்லை, அவர் என்னவா இருக்கார்? ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் இருக்கார். ஐபிஎஸ் ஆஃபீஸரை பொறுத்தவரை இந்த மாவட்டத்தில் இல்லைன்னா அடுத்த மாவட்டம், அடுத்த மாவட்டம் இல்லைன்னா அடுத்த மாவட்டம். இப்போ அண்ணாமலை பொறுத்த அண்ணாமலை தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருந்து கேரளா தலைவராக போக முடியாது, கர்நாடக தலைவராக போக முடியாது. அப்போது இங்கு உள்ள கட்சி தொண்டர்களை, மூத்த அரசியல்வாதிகளை, பிஜேபியில் முன்னாடி இருந்த பல பார்ப்பனரோ பார்ப்பனர் அல்லாதவர்களோ அவர்களை அரவணைத்து கொள்ள வேண்டிய அரசியல் அவருக்கு தெரியல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, போலீஸ் ஆஃபீஸர் வந்து யாரும் இறங்கி போக மாட்டான். என்ன பண்ணுவான்? Commanding by order. நீங்கள் இன்ஸ்பெக்டருக்கும் ஏசிக்கும் நீங்கள் காவல்துறை ஆய்வாளருக்கு என்ன பண்ணுவான்? சொல்லுவதை செய், அவங்க சொல்கிறத கூட திருப்பி கேட்காம போன வச்சிருவான். இதே போல் கட்சி இருக்குன்னு நினைக்கிறார். ஆனால் கட்சி அப்படி அல்ல, யதார்த்தம் அப்படி அல்ல. யதார்த்தம் என்பது இங்கே அரசியல் தெரிஞ்சவனு வருவான், அரசியல் தெரியாதவனு வருவான், நீங்கள் எழுத படிக்க தெரியாதவனு வருவான், நீங்கள் எதுவுமே முழுசாக தெரியாதவனு அரசியல் நோக்கி வருவான், பதவி கேட்பான், பட்டம் கேட்பான், பணம் கேட்பான். இதை அரவணைத்து போவது தான் அரசியல். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை நீங்கள் அவர் டிசியாக இருந்தப்போ டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் தாவன்கரை இருந்ததை போல அரசியல் செய்ய நினைக்கிறார். அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் பிஜேபி தலைமை என்ன நினைக்குதுன்னா, வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்ப்பதற்கு அண்ணாமலை விட்ட வேற ஆள் இல்லை. அதனால் அண்ணாமலை திமுக எதிர்ப்பதற்காக மட்டுமே அவரை பயன்படுத்திக் கொள்வோம். திமுகவை எதிர்ப்பது தான் பிஜேபியினுடைய அரசியல். அதிமுக திமுக பயந்து பம்மிட்டு கிடக்குது. ஏன்னா வழக்கு இப்போ அன்பழகன் மீதும் விஜயபாஸ்கர், தமிழ்நாட்டின் கேதன் தேசாய் விஜயபாஸ்கர் மீதும் வழக்கு பாய்ந்திருக்கு. அதே போல் தங்கமணி, வேலுமணி, வீரமணி, எடப்பாடி மேலே வழக்கு பாய்ந்து விடுமோன்னு எதிர்கட்சி வேலையை அவர் செய்யலை. இது எப்படி முடிவுக்கு வரும்னா, நாடாளுமன்ற தேர்தல் வரை அண்ணாமலை பிஜேபிக்கு தலைவராக நீடிப்பார். வேறு அண்ணாமலை இல்லை. பிஜேபிக்கு ஒரே அண்ணாமலை தான். யார் எந்த அண்ணாமலைனா கரூர் அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான். பிஜேபிக்கான தலைவர், திமுகவை எதிர்க்கக்கூடிய தலைவர், அதிரடி அரசியல், நீங்கள் திமுக டைரி, இதெல்லாமே. அதனால் டெல்லி தலைமை அவரை தட்டி கொடுத்து எத்தனை எஸ்வி சேகர் போனாலும் சரி, எத்தனை கேடி ராகவன் போனாலும் சரி, காயத்ரி ரகுராம் எத்தனை பேர் போனாலும் சரி, அலிஷா கிலிஷா யார் போனாலும் சரி, நீங்கள் திருச்சி சூர்யா சிவா எல்லாம் சத்தத்தையே காணோம். இருந்த போதிலும் அத்தனை பேருடைய அரசியலை செய்யக்கூடியவர் யாருன்னா அண்ணாமலை. இது பிஜேபி நம்புது. அதனால் பிஜேபி வளர்ச்சி என்பது நீங்கள் வீழ்ச்சி என்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் பிஜேபியை அண்ணாமலை நீடிப்பாரா, இல்லை பிஜேபி மத்தியில் ஆட்சியை பிடிக்குமா? ஆட்சியை பிடித்தால் மீண்டும் ஒரு ரவுண்டு வருவார் அண்ணாமலை. ஆட்சி பிடிக்கலைன்னா அந்த ரவுண்டோட காலியாயிருவார். இதைத்தான் நீங்கள் s ve sekar தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகிறார். இதுக்கான தீர்வு டெல்லியிலிருந்து சேகருக்கு சிக்னல் கொடுக்கப்படவில்லை. நிர்மலா சீதாராமன் இதில் தலையிடலை, அமித்ஷா தலையிடலை, டெல்லி மோகன் பகவத் தலைமையிலான நாக்பூர் கும்பல் தலையிடலை. அதனால் எஸ்வி சேகரை விட யார் தேவை நினைக்கிறாங்க? அண்ணாமலை தேவை நினைக்கிறாங்க. ஆக அண்ணாமலையுடைய தேவை நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேவை. அதை பொறுத்து தான் நீங்கள் அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுப்பதா, மாநில தலைவரை தூக்குவதா எல்லாமே தேர்தல் முடிந்த பிறகு தான் தெரியும். அதுவரை காத்திருக்கக்கூடிய நபர் அல்ல s ve sekar. அவர் கட்சி விட்டு வெளியேற போகிறாரு. வெளியேறினால மீண்டும் பிஜேபி பலவீனமடையுமே தவிர பலமடையாது.
அதிமுகவை வைத்து தான் பாஜக தமிழ்நாட்டில் வளர முடியும் அப்படின்ற நிலை இருக்குது. ஆனால் காயத்ரி ராம் ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவை அழிக்கிற வேலையை அண்ணாமலை திட்டமிட்டு செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அண்ணாமலையை பொறுத்தவரை அதிமுக என்பது அது ஒரு பெரிய ஆலமரம், விருட்ச மரம். அதிமுக வந்து எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது. இரட்டை இலை என்பது நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 1 கோடி தொண்டர்களை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம். இப்போ இவ்வளவு பெரிய வரலாறு உள்ள கட்சி எது? அதிமுக. அதிமுக மீது சவாரி செய்துதான் இதுவரை பிஜேபி பயணம் செய்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் பயணம், சட்டமன்ற தேர்தல் பயணம் எல்லாமே. இப்போது 4 சட்டமன்ற உறுப்பினர்கள், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், இப்படி இவர் நாகர்கோவில் காந்தி, நாமக்கல், அந்த அப்படியே 4 சட்டமன்ற உறுப்பினரை யாருடைய தயவில்? அதிமுக தயவில் தான். அப்போது இவ்வளோ பெரிய இயக்கத்தை அண்ணாமலை மிக சாதாரணமாக அழித்து விட முடியாது. அண்ணாமலை இல்லை, அண்ணாமலையுடைய அப்பா இல்லை, அண்ணாமலை தாத்தா இல்லை, அண்ணாமலையுடைய உறவினர் கூட்டம் அத்தனை பேர் வந்தாலுமே அதிமுகவை அழித்து விட முடியாது. அது உண்மையாகவே தொண்டர்களுடைய கட்சி. 70களில் எம்ஜிஆரால் கண்டுபிடிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு, நீங்கள் கருணாநிதியால் எதிர்க்கப்பட்டு அழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு, இந்திரா காந்தியால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு, பலமுறை ஆட்சி அதிகாரங்களை இழந்து மீண்டும் தொண்டர்களுடைய பலத்தோடு ஜெயலலிதா, எடப்பாடி இப்படி பல பேரை முதலமைச்சராக்கிய கட்சி. அதை அண்ணாமலையை போன்ற அரசியல் அரிச்சுவடியே தெரியாத நபர்களெல்லாம் அழித்து விட முடியாது. ஓபிஎஸ் அழிக்கலாம், சசிகலாவை அழிக்கலாம், டிடிவி தினகரன் அழிக்கலாமே தவிர அதிமுகவை அழிப்பது என்பது நகைப்புக்கு உரியது. 1% கூட அதை சிந்தித்து கூட பார்க்க முடியாது.
Annamalai பற்றி இவ்வளோ விஷயம் பேசியிருக்கோம் சார். ஆனால் இன்னொரு தகவல் என்னென்னா, அவர் வந்து ஒரு கட்சி தொடங்க போகிறாரு, தனி கட்சி. பாஜகவிலிருந்து துரத்தப்பட்டாலோ அல்லது பாஜகவிலிருந்து வெளியேறி ஒரு தனி கட்சி தொடங்க போகிறதா இருக்கார். அது வந்து ஒரு ஜாதி கட்சியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது இந்த செய்தி முதல்ல வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் அண்ணாமலை கொங்கு வேளாளர் முன்னேற்ற கழகம், நீங்கள் கவுண்டர் முன்னேற்ற கழகம்னா நீங்கள் அதை அப்படி யாரும் அது முதல்ல ஈஸ்வர் நடத்திட்டு இருக்காரு, தனியரசு நடத்திட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏக்கு ததிகணத்தம் போட்டுட்ருக்காங்க. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு திமுகவோட இப்போ தனிக்க கொங்கு வேளாளர் பேரவை ஆரம்பித்தா திமுகவோட சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக எடப்பாடி அவரே கொங்கு வேளாளர், அவரும் சேர்த்த மாட்டார். இவர் யார் கூட போய் கூட்டணி வச்சுக்குவார்? யாரோட சேர்ந்து எம்எல்ஏ ஆவார்? யாரோட எம்பி ஆவார்?
தனித்து நின்று ஆட்சி பிடிப்பார்
இல்லை, தனித்து நின்று கொங்கு வேளாளர்கள் விருப்பப்பட்டு ஆட்சி பிடிச்சா வரலாறு இல்லையே. இந்த தமிழ்நாட்டில் கொங்கு வேளாளர் இருக்காங்க, வன்னியர் இருக்காங்க, நாடார் இருக்காங்க, முக்குலத்தோர் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க. இப்படி பெரிய ஆதிக்க சக்திகள் நிறைய இருக்குது. திருமாவளவன் தலித் இயக்கம் வச்சுருக்காரு. இத்தனை இயக்கத்தையும் தாண்டி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு அண்ணாமலை ஒரு வலுவுள்ள தலைவராக. அப்போ அண்ணாமலைகிட்ட கொஞ்சம் கோடிக்கணக்காக பணம் இருக்குன்னு நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அண்ணாமலையிட ஒரு கட்சி நடத்துவதற்கு தேவையான பல கோடிகள் அவர்கிட்ட பணம் இருக்குங்கிறத மட்டும் நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இது பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் பல ஜாதி கட்சி உருவாகி பல பேர் அரசியல் நடத்த முடியாமல் அரசியலில் நீங்கள் அரிச்சுவடி கூட இல்லாமல் காணாம போயிட்டாங்க. அதன் அடிப்படையில் அண்ணாமலை கட்சி ஆரம்பித்தால் இப்போ இன்றைய நிலைமையில் நடிகர் விஜய் 234 தொகுதிகளையும் 10வது 11வது 12வது +1 +2 மாணவர்களுக்கு வெற்றி பெற்றவர்களை தேடி பிடிச்சி பரிசு கொடுக்க போகிறதா சொல்கிறார். 100 கோடி ரூபா பட்ஜெட். ஆனால் இதெல்லாமே விஜயகாந்த் கட்சி நடத்தி 29 எம்எல்ஏ வாங்கி முகவரியே இல்லை. சரத்குமார் கட்சி நடத்தி அட்ரஸே இல்லை. டி ராஜேந்தர் கட்சி நடத்தினார். விஷால் ரெட்டி பல பேர் கட்சி நடத்தி இப்போ அரசியலே இல்லை. ஆக அண்ணாமலை அரசியல் தனி கட்சி ஆரம்பித்தால் இவர்களுக்கு எந்த நிலை ஏற்பட்டதோ, நீங்கள் நாடார் முன்னேற்ற சங்கம் தான் நடத்தினார், சமத்துவ மக்கள் கட்சி யார்?
சரத்குமார்.
சரத்குமார். என்னாச்சு? அட்ரஸே இல்லை.
அவர் ஆட்சி பிடிப்புன்ற கனவுல இருக்காரு.
அதான் சரத்குமாரும் ஆட்சி பிடிப்பண்ணா கனவுல வந்தார். கார்த்தி கூட ஆட்சி பிடிப்பண்ண கனவுல தான் கட்சி ஆரம்பித்தார். கார்த்தி, பாக்யராஜ், டி ராஜேந்தர், பல பேர், விஷால் ரெட்டி, பல பேர் கட்சி ஆரம்பித்து ரஜினி இன்னைக்கு வரேன், நாளைக்கு வர்றேன், லேட்டாக வரேன், லேட்டஸ்ட்டாக வரேன், அரசியலையே காணும். அதே போன்ற நிலைமைதான் அண்ணாமலைக்கும் ஏற்படுமே தவிர அரசியல் களம் என்பது எம்ஜிஆருக்கு கிடைத்ததை போன்ற இலகுவாக இல்லை. தமிழக மக்களும் திரைப்பட கொட்டகையில் முதலமைச்சரை தேடுகிற நிலைமையில் இருந்தாலும் மிக எளிதாக அண்ணாமலை கட்சியிலெல்லாம் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் மிக்கவர்களாக அண்ணாமலையை பின்தொடர்வதற்காக மக்கள்லாம் இப்போது ஏமாளிகளாக இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை.
இன்று எங்களோட இணைந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.